ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் தாய் பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் எப்படி வெற்றி பெறுகிறார், மற்றவங்களுக்கு எப்படி உதவி புரிகிறார் அப்படின்னு நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட அந்த கிழவர் அந்த புதையல் எடுக்கக்கூடிய ரகசியத்தை உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமா அப்படின்று கேட்டார். அதற்கு சும்மா விடுவாரா அந்த வாலிபன்? எனக்கு அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுங்களேன் என்று கெஞ்சி கூத்தாடினேன் அந்த வாலிபன். புதலை அந்த புதையலை கண்டெடுக்கக்கூடிய ரகசியம் என்னவென்று அவரை ஒரு நாள் நான் கேட்டேன். அதற்கு அவர், ஜன சந்தடியற்ற ஓரிடத்திற்கு என்னோடு வா, அங்கு மறைத்து வைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுர்மாவை உன் கண்ணிலே தீட்டி கொண்டு அந்த கண்ணோடு நீ பார்த்தால் புதையல் மறைந்து கிடக்கும் இடம் தெரிவதோடு சரி, அந்த பூமியில் உள்ள புதையல் எல்லாம் தானாக மேலே எழும்பி வந்துவிடும் என்று சொன்னார். அந்த கிழவர் சொன்னதை கேட்டு மிகுந்த ஆவலோடு அவர் பின்னால் அந்த வாலிபன் சென்றான். இந்த இடத்திற்குத்தான் அந்த கிழவர் என்னை அழைத்து வந்தார். இங்கு வந்ததும் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த இந்த இரும்பு கூண்டை சுட்டி காட்டி, இது ஏன் இப்படி தொங்குகிறது என்று கேட்டேன். அதற்கு அந்த கிழவர் ஒன்று சொல்லாமல் மௌனமாக இருந்து விட்டார். பிறகு இந்த மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு அவர் தன் அருகே என்னை அமர சொன்னார். நான் அவர் அருகே உட்கார்ந்து கொண்டதும் தன்னுடைய சட்டை பையிலிருந்து மையெடுத்து என் இரண்டு கண்களில் தடவினார். அந்தோ எரிச்சல் தாங்காமல் கத்தினேன். அடுத்த கணமே என் கண்கள் குருடாயின. மன துடிப்போடும் தாங்க முடியாத வேதனையோடும் அந்த கிழவரை திட்டினேன். இது என்ன கொடுமை என்று கத்தினேன். அதற்கு அவர் சொன்னார், இதுதான் மோசடிக்கு தர வேண்டிய பரிசு என்று சொல்லிவிட்டு, பழையபடி நீ உன் கண்களை திரும்ப பெற வேண்டுமானால் இந்த கூண்டுக்குள் கொஞ்ச காலம் நீ என்ன செய்யணும், அடைப்பட்டு கிடந்தாக வேண்டும். இதிலிருந்து கொண்டு யாருக்கும் நீ தீங்கு செய்யாதே, அப்படி செய்தால் அந்த தீங்கு உன்னையே வந்தடையும் என்று கூவி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி என்னை இந்த கூண்டுக்குள் தள்ளி கதவை மூடி மரத்தில் தொங்கவிட்டு சென்று விட்டார். அவர் போகும்பொழுது என்னை அழைத்து, ஒரு சத்புருஷர் வருவார், அவரிடம் உன் கதையை கூறு, அவர் மூலமாகத்தான் போன உன்னுடைய பார்வை மீண்டும் பெற முடியும். துரேஷ் என்னும் மூலிகையின் சாற்றை உன் கண்களில் அவர் கைப்பட பிழிந்தால் மறுகணமே நீ பார்வையை பெறுவாய் என்று சொல்லிட்டு போனார்.
முப்பது வருட காலமாக இந்த கூண்டில் நான் அடைப்பட்டு கத்தி கொண்டிருக்கிறேன். எத்தனையோ பேர் என் கதையை கேட்டு சென்றார்கள். ஆனால் ஒருவராது என் கண்ணை திறக்கவே இல்லை. இப்படியாக தன் கதையை முடித்தான் அந்த கூண்டுக்குள் அடைந்திருந்த மனிதன். அவன் சோக வரலாற்றை கேட்ட ஆத்தீம் அவனுக்கு ஆறுதலும் ஆறுதலும் சரி தைரியம் அளித்து விட்டு துரேஷ் என்ற மூலிகையை தேடிக்கொண்டு பழையபடி அந்த பாலைவனத்துக்கு சென்றார். இது இப்படி இருக்க ஆத்திமை கொண்டு வந்து விட்டு சென்ற அந்த மோகினி பெண்கள் தங்கள் ராணியை கண்டு விஷயத்தை சொன்னார்கள். அது கேட்ட ராணி மீண்டும் அவர்களை முன்பு ஆத்திமை விட்டு வந்த ஹிம்யூர், அதாவது அந்த மலைக்கு போக சொல்லி அங்கே ஆத்திமுடைய காரியங்கள் முடிந்ததும் அவரை ஷாகாபாத்திற்கு அழைத்து சென்று இறக்கிவிட்டு வருமாறு உத்தரவிட்டாள் அந்த மோகினி ராணி. அவள் கட்டளையை சிரமேற்கொண்டு பறந்து வந்த மோகினி பெண்கள் அந்த ஹிம்யூர் அந்த மலையடிவாரத்தை அடைந்த பொழுது ஆத்திம் அங்கே இருந்தார். ஆத்திம் அவர்களை கண்டதும் மனமகிழ்ந்தார். அவர்கள் வந்ததனுடைய காரணத்தை கேட்டுக்கொண்டு, நீங்கள் நல்ல சமயத்தில் தான் வந்திருக்கிறீர்கள். துரேஷ் என்ற மூலிகை எங்கே இருக்கிறது? உடனடியாக அந்த மூலிகை எனக்கு தேவைப்படுகிறது என கேட்டார். உடனே அந்த மோகினி பெண்கள் தாங்கள் கொண்டு வந்து பறக்கும் ஆசனத்தில் ஏற்றி கொண்டு பறந்து சென்றார்கள். ஏழு தினங்களாக மோகினி பெண்கள் பறந்து கடைசியாக ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே அவரை இறக்கி விட்டார்கள். அங்கு தூரத்தில் இருந்தபடி ஒரு இடத்தை சுட்டி காட்டி அந்த செடி கூட்டத்திலே சூரிய வெளிச்சத்தை போன்று பிரகாசிக்கிற புஷ்பம், அந்த புஷ்பம்தான் தாங்கள் தேடுகிற துரேஷ். ஆனால் அதை நெருங்கி பறிக்க முடியாதபடி அதை சுற்றி பாம்பும் தேளுமாக சூழ்ந்திருக்கும். ஆகவே எங்கள் ராணியிடம் தகுந்த பரிகாரம் தெரிந்து வந்து பறிக்கலாம் என்றார்கள். அதெல்லாம் ஒன்று தேவையில்லை, நீங்கள் தூரத்திலே இருந்தே அந்த பூவையும் செடியும் காட்டினால் போதும், மற்றவர்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார் ஆத்திம். கரடி பாதுஷாவின் மகள் தந்த மொஹாஹா அந்த மோதிரத்தை வாயில் அடக்கி கொண்டு பைசாசா பாதுஷா தந்த தடியை நீட்டி வர அந்த செடிக்கு கூட்டத்தினருக்கு சென்றார் ஆத்திம். அவரை கண்டதும் அங்கு சூழ்ந்து கொண்டிருந்த பாம்பு தேளும் கூட்டம் கூட்டமாக ஓடி பொந்துகளில் ஒளிந்து கொண்டன. பிறகு ஆத்தியம் அதன் அருகே சென்று அந்த சூரிய ஒளியை போல பிரகாசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த துரேஷ் செடிகளில் இரண்டை பூ வேரோடு பிடுங்கி கொண்டு மோகினிகள் இருக்கும் இடத்திற்கு வந்தார்.
அங்கிருந்து பழையபடி மோகினி பெண்களுடைய உதவியால் ஹிம்யூர் மலைக்கு வந்து அங்கிருந்து கூண்டு கைதியான ஷமீரை கண்டு அவன் கண்களில் துரேஷ் அந்த மூலிகையினுடைய சாற்றை பிழிந்தார். ஆத்திம் இந்த வேலை செய்தார். மறுகணமே ஆச்சரியப்படத்தக்க முறையில் அவனுக்கு பார்வை வந்து விட்டது. இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா பாருங்கள். அதனால் ஆனந்தம் கொண்ட அந்த ஷமீர் ஆத்திம் காலில் விழுந்து ரட்சிக்கும்படி வேண்டினான். அவனை அன்போடு தடவி கொடுத்து ஆறுதல் கூறி அவனை ஊருக்கு அனுப்பி வைத்தார். ஷமீர் என்ன செய்தார்? ஆத்திமை வாயார வாழ்த்தி விட்டு சென்றான். சமீர் சென்றதும் மோகினி பெண்கள் இருந்த இடத்தை அடைந்து அவர்கள் உதவியால் சில நாட்களில் ஷாகாபாத் அந்த நகரத்தின் எல்லை அடைந்தார் ஆத்திம். ஹுசைன் பானுடைய மகாலுக்கு செல்லும் முன் தனி விடுதியில் தங்கியிருந்த முனுஷாமை சந்தித்து மூன்றாவது சவாலுக்கு விடை கண்டுபிடித்து வந்த விஷயத்தை சுருக்கமாக கூறி முடித்துவிட்டு அங்கிருந்து ஹுசைன் பானுடைய மகாலுக்குள் விரைந்தார். ஆத்திம் தாய் வந்திருக்கக்கூடிய செய்தியை அறிந்த ஹுசைன் பானு அவரை தக்க மரியாதைகளுடன் வரவேற்று உபசரிக்க ஏற்பாடுகள் செய்திருந்தாள். அவளை கண்டு மூன்றாவது கேள்விக்கு விடையான கூண்டு கைதினுடைய கதையை சொல்லி இனி அந்த குரல் கேட்க முடியாதபடி தாம் செய்துவிட்டு வந்த வித்தையும் விளக்கினார் ஆத்திம். எல்லாவற்றையும் கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த உசைன் பானு ஆத்திமை மிகவும் புகழ்ந்து பாராட்டினாள். எவ்வளவு அழகா இருக்குது பாருங்கள். மூணாவது கேள்வி விடைக்கு கண்டுபிடித்து விட்டார். இந்த மூணாவது கேள்வி என்ன? தீங்கு செய்யாதே, அப்படி செய்தால் அதுவே உன்னை வந்தடையும். அதான் பதில். பிறகு ஆத்திம் நான்காவது கேள்விக்கு விடை கண்டுபிடித்து வர புறப்பட்டார். ஒரு நாளாவது ஓய்வெடுத்துக் கொள்ளும்படி உசைன் பானு எவ்வளவோ மன்றாடியும் கேட்டு பார்த்தார். தாமதிக்க விரும்பாமல் அவளுக்கு சமாதானம் சொல்லி அன்றே புறப்பட்டு விட்டார். புறப்படும் முன் நான்காவது கேள்வியினுடைய விவரத்தை மீண்டும் ஒரு முறை சொன்னாள் உசைன் பானு. நான்காவது கேள்வி என்ன? உண்மையை பேசுபவன் நன்மை அடைவான் என்ற வாக்கியத்தை ஒருவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அவன் ஏன் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்பதை கண்டுபிடித்து வர வேண்டும் என்றாள் உசைன் பானு. அந்த மனிதன் எந்த பிரதேசத்தில் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறான் என கேட்டார் ஆத்திம். கர்ஜம் என்ற பிரதேசத்தில் அவன் இருப்பதாக என் தாதி சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது என்று மழுப்பினாள் உசைன் பானு. அதை கேட்டுக்கொண்ட ஆத்திம் அந்த பிரதேசத்தை நோக்கி பயணமானார். மூன்றாவது கேள்விக்கு வந்து விட்டதா?
முதல் கேள்வி என்ன? நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சது, ஒரு முறை பார்த்தேன் மறுமுறை பார்க்க விரும்புகிறேன். ரெண்டாவது என்ன? நல்லதை செய், நதியில் போட்டுவிடு. மூன்றாவது என்ன? தீங்கு செய்யாதே, அப்படி செய்தால் அதுவே உன்னை வந்தடையும். நான்காவது என்ன? உண்மையை பேசுகிறவன் உன்னத நிலையை அடைவான். இது நான்காவது கேள்விக்கு பதிலை கண்டுபிடிக்க ஆத்திம் அந்த கர்ஜம் என்ற பிரதேசத்திற்கு நோக்கி பயணமானார். பார்ப்போம். அந்த நான்காவது கேள்விக்கு பதில் கண்டுபிடித்து அந்த நோக்கத்தோடு ஷாகாபாத்தை விட்டு புறப்பட்ட ஆத்திம் காடு மலைகள் எல்லாம் சுற்றி கடைசியாக ஒரு விசித்திர பிரதேசத்தை பிரதேசத்தை அடைந்தார். அங்கு ஒரு நீண்ட நதி, அதன் தண்ணீர் எல்லாம் ரத்தமாக ஓடிக்கொண்டிருந்தது. பார்ப்போம் நான்காவது கேள்விக்கு எப்படி கண்டுபிடிக்கிறார், அதனுடைய ரகசியத்தை எப்படி ஆத்திம் செய்து முடிக்கப் போகிறார் அப்படின்று நாளை தொடரில் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.